எங்கேயும் இல்லை, இங்கே தான் இருக்கேன். அவன் எங்கே போக போகிறான் நம்மளை தாண்டி? இங்கே தான் இருப்பான், சைலண்ட் வாட்ச் பண்ணுவான். அவனை என்ன செய்கிறது? டீ காஃபி குடித்து விட்டீர்களா அக்கா? குடிச்சாச்சு வேல்முருகன் தம்பி, நீங்கள் குடிச்சாச்சா? உன்னோட புது சேனல் பார்த்தேம்மா, நல்லா இருந்தது. யாரோட புது சேனல்? என்னை உண்டி லட்டு குட்டின்னு சொல்ல மாட்டீங்களா மம்மி? என்னை மட்டும் லட்டு குட்டின்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறா சங்கீதா. ஐடி எப்போ மாற்றின அருள்? அவன் இதே ஐடியில் தானே இருக்கிறான். மாம்ஸ் அப்படிங்கிறா சங்கீதா. ஷப்பா ஆண்டவனே ஆண்டவனே, நீயும் என்னுடைய லட்டுக்குட்டி தான் சங்கிம்மா அப்படிங்கிறாரு. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்கெல்லாம் லைக் பண்ணுங்க உறவுகளே. லைக் பண்ணிட்டு live ஐ கண்டினியூ பண்ணுங்க. என் வீட்டில் அனைவரும் நலம். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க வேல்முருகன். சங்கியோட நியூ சேனல் அப்படியா? எனக்கு தெரியாதே. அப்படியா சங்கீதா, புதுசாக ஆரம்பிச்சிருக்கியா? ஓகே. தணிகைவேல் பிரதர் ஹாய் அக்கா, வாங்க வாங்க. தணிகைவேல் பிரதர் எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சாச்சா? Welcome welcome brother. 10வது லைக் போட்டிங்களா? Thank you, நன்றி நன்றி. ஓகே மம்மி அப்படிங்கிறா சங்கீதா. தணிகைவேல் பிரதர் இன்னைக்கு என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. இருப்ப ஆனால் பேச மாட்டீங்க அப்படித்தானே அருள்? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு சிக்கன் குழம்பு. தணிகைவேல் பிரதர் வீட்டில் என்ன சாப்பாடு? சேனல் எப்படி இருக்கு மம்மி? சண்டே என்ன ஸ்பெஷல்? சிக்கன் குழம்பு பிரதர். சூப்பராக இருந்தது சங்கிமா. அப்படியா? நான் பார்க்க வேணாமா சங்கீதா? போய் நீ Shorts வீடியோவில் எதுலையாவது கமெண்ட் பண்ணு, நான் பார்க்குறேன் சரியா? அப்படி இல்லை பாசமலரே, பைக்கில் போயிட்டுருக்கேன். பைக்கில் போகும்போது செல் யூஸ் பண்ணாத தம்பி. லைக் போட்டிங்களா? ஓகே. சனி சேமா? ஓ அதே சேம் சிக்கன் குழம்பா? ஓகே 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 தம்பி அப்படிங்கிறாங்க பாசமலர். வேற யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்கோ வாங்கோ. Welcome to மூன்றாம் பிறை சேனல். வாங்க உறவுகளை பேசலாம், நல்லபடியாக பேசலாம், நல்லதை மட்டுமே பேசலாம். யாருமே இல்லையா? கடையை காலி பண்ணிட்டீங்களா? இப்போ என்ன தான் பண்ணுறது?
ஓகே, 4 ரூபாய் அனுப்பியிருக்காங்க செந்தில் முருகன் அண்ணா. Thank you, thank you. தங்கை வாழ்த்துக்கள். Thank you, thank you அண்ணா. நன்றி, நன்றி. மம்மி, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அக்கா, இன்று சண்டே என்ன ஸ்பெஷல்? சிக்கனா? நான் வேலையில் இருக்கேன் அக்கா, வீட்டுக்கு போனால் தான் தெரியும் என்ன ஸ்பெஷல் என்று. அப்படியா? Okay okay, chicken குழம்பு தான் தம்பி, வேல்முருகன் தம்பி. தங்கச்சி சூப்பர் ஸ்டார். ஓ அண்ணா, எனக்கு இதில் 4 ரூபா தானா காட்டுது. ஆனால் நீங்கள் 100 ரூபா பே பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோண்ணா அனுப்புனீங்க? சூப்பர் ஸ்டார் வாங்கியிருக்கீங்களா? Thank you, நன்றிண்ணே. அதை நான் கவனிக்கலை. இதில் எனக்கு வந்து 4 ரூபா தான் காட்டுது, மேலே பார்த்தா 100 ரூபா காட்டுச்சு. தேங்க்யூண்ணா, thank you, thank you. நன்றி, நன்றிண்ணே. சூப்பர் ஸ்டார் வாங்கியிருக்கீங்களா? Okay, thank you.